ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரத வாழ்த்துக்கள். ரொம்பவுமே எளிமையாக எனக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ண தெரியல, எப்படி பண்ணுறது அப்படிலாம் தெரியல, எனக்கும் ஆசையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க சின்னதாக ஜஸ்ட்டு இந்த வீடியோவை நீங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு தட்டில் பச்சரிசி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துங்க. கலசம் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வெள்ளி சொம்போ அல்லது பித்தளையோ அல்லது செம்போ இந்த மூணை தவிர வேறு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மண் பானையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம் நீங்கள், ஆனால் சில்வர் சொம்பு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கலசத்தை எடுத்துக்கோங்க. அஷ்டலட்சுமி பதிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு நூல் சுற்ற தேவையில்லை. ப்ளைனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சொம்புக்கு வந்துட்டு நீங்கள் நூல் சுற்றியே ஆகணும். வரலட்சுமி அம்மாவை நம்ம அதில் ஆவாரம் செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு கண்டிப்பாக அது நம்ம நூல் சுற்றி தான் ஆகணும். அதனால் இந்த மாதிரி நூலெல்லாம் சுற்றி வச்சுட்டு நான் பச்சரிசி வச்சுக்கிறேன். சில பேர் தண்ணி கூட வச்சுப்பாங்க. பச்சரிசி வச்சுக்கிட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு என்ன பண்ணுறோமோ பச்சரிசி, பாசி பருப்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, ஒரு ரூபாயோ 5 ரூபாயோ நாணயம், அப்புறம் ஒரு பொன் ஏதாச்சும் மோதிரமோ அந்த மாதிரி காயினோ அந்த மாதிரி வெள்ளி காயின் தங்க காயின் இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து கலசத்துக்குள்ளே போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தண்ணி அப்படி இருந்ததுனாக்கா லெமனு அதெல்லாம் போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு நாளில் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா கூட நீங்கள் லெமன் எல்லாமே போட்டு கூட இந்த கலசத்தை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு சுவாமிக்கே கட்டுற பாவாடை தான் இது. இந்த மாதிரி வாங்கி நான் கட்டி வச்சுருக்கிறேன். மா இலையிலையோ இந்த மாதிரி வெத்தலையோ இந்த மாதிரி நம்ம 5 5 இல்லது அப்படி இல்லைன்னா 9 அந்த மாதிரி வச்சு தான் நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். நம்ம கும்பம் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபேஸ் தனியாக விற்கிது, வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி தோடு அதெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணும் அப்படின்னா பாதி சின்னதாக விற்கும் பாருங்கள், ஜவுரி முடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரெண்டாக பிரித்து நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு சுற்றும் இந்த பக்கம் சுற்றும் போது இந்த மாதிரி நமக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் கிடச்சிரும். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த சொம்பில் நீங்கள் வைக்கும் போது என்ன பண்ணணும்னா ஒரு குச்சி போல் ஒன்று நல்லா கட்டி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் பூ மாலை எல்லாம் சாத்தும் போது அழகாக நிற்கும். இந்த மாதிரி கை வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி சின்னதாக விற்கிது, நீங்கள் வந்து வாங்கி இந்த பக்கம் இந்த ரெண்டு கட்டையிலையுமே நீங்கள் கட்டிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு தாலி சரடு நம்ம அம்மனுக்கு கட்டிடணும், அது மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நோம்பு கயிறு எல்லாத்தையுமே அந்த கலசத்து மேலே அம்மன் கழுத்தில் நம்ம போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அழகாக போட்டுட்டு வாசனை மலர்கள், எண்ணெய் மலர்கள், செண்பகப்பூ, தாமரைப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுட்டு ஜஸ்ட்டு 10 நிமிஷத்தில் இந்த சுவாமி நம்ம மகாலட்சுமி அம்மாவை நம்ம அலங்காரம் பண்ணிடலாம். ரொம்பவுமே சிரமம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைக்கி வந்து முதல் நாள் சாயந்தரமே அழைக்கிறவங்க இந்த மாதிரி வாசல்லேருந்து கற்பூர தீபம் ஏற்றி ஆராதனை பண்ணி கூட வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். இல்லைன்னா அன்றைக்கி காலையில் தான் பண்ணுறேன்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் அலங்காரம் பண்ணி வீட்டில் எடுத்தாந்து வச்சுட்டு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி ஒரு இடத்துல வச்சுக்கலாம். எப்பயுமே ஒரு விஷயம், நம்ம மகாலட்சுமி தாயாரை அமர்ந்த நிலையில் வச்சு நம்ம பூஜை பண்ணுறது தான் ரொம்பவுமே விசேஷம். அதுமாரி பச்சை கலர் ஆடை அணிஞ்சு அணிவிப்பது கூட இன்னும் கூட சிறப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கூட பார்த்துக்கோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு அந்த காலை வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா அப்படியே கிடையாது, அழகாக அப்படியே இருக்கும். நம்ம நவுத்த போகிறது கிடையாது இல்லைங்களா, அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அப்படியே அழகாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ விளக்குகள் வேணாலும் ஏற்றலாம். இந்த மாதிரி நம்ம ஏற்றிட்டு காமாட்சி அம்மன் விளக்கில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் வச்சுக்கோங்க. அதுக்கு இல்லைனாக்கா அதுக்கு விளக்கு மட்டும் என்னுடைய குலதெய்வம் நீ தான் சொல்லிவிட்டு நம்ம ஒரு விளக்கு ஏற்றி வச்சு கூட பூஜை பண்ணலாம். இந்த ஒரு குலதெய்வ செம்புன்னு சொல்லி நிறைய வழிபாடு செய்வோம் நாங்கள், அதுதான் அதை வச்சுருக்கேன். தண்ணியில் ஒரு ரூபாய் நாணயம், ஒரு லெமன், மஞ்சள், சுத்தமான தண்ணி எல்லாம் போட்டு ஒரு குலதெய்வம்னு சொல்லி அதை ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை, அதுக்கப்புறம் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜை நாங்கள் நடத்துகிறோம், எந்த ஒரு தங்க தடை இல்லாமல் நல்லபடியாக சுபிட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, எப்பயுமே குலதெய்வம் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு பூஜையுமே பண்ண முடியும். அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சுவாமிக்கு தேவையான தாம்பூலம், புடவை, ஜாக்கெட் பிட்டு என்னெல்லாம் நம்ம கொடுக்க நினைக்கிறோமோ அதெல்லாம் வச்சுக்கணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். எப்பயுமே தாம்பூலம் கொடுக்கும்போது நம்ம வந்து ஜோடியாக தான் கொடுக்கணும். வாழைப்பழம் சில பேர் ஒன்று கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் படிச்சுக்க. அன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். பாசிப்பருப்பு பாயாசம், புட்டு இதெல்லாம் வச்சு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. எதுவுமே முடியலன்னா கூட பாலில் வெறும் கல்கண்டு போட்டு நெய்வேத்தியம் பண்ணுறது கூட ரொம்பவுமே சிறப்பு. மஞ்சள் கலந்த அலசி எடுத்து வச்சுக்கிட்டு அம்பாளுக்கு நம்ம அர்ச்சனை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ரூபா காயின் எடுத்து வச்சுட்டு 108 தடவை மகாலட்சுமி தாயே போட்டு மகாலட்சுமி தாயேன்னு போட்டு இந்தமாரி அர்ச்சனை பண்ணி வச்சு நம்ம தூபதீபாரெல்லாம் காமிச்சு நல்லா மங்கள பாட்டெல்லாம் பாடி நம்ம கொடுக்கணும். அன்றைய தினத்தில் ஒருத்தவங்களுக்கு அல்லது 3 பேருக்காவது நீங்கள் தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பு. அம்மனை இந்த மாதிரி கண்ணாடியில் காட்டும்போது அவங்க அழகை பார்த்து அவங்களே ரசிப்பாங்க. பார்க்கலாம். பாய்.